இந்த உபதேசமும் இந்த ஞான வழியும் தொடர்ந்து எடுத்துக்கும் போது பயன் இருக்கு அப்படிங்கிறது உண்மைதாங்க ஐயா. ஆனால் இந்த தொடர்ச்சியை 10 வருடங்கள் இல்லை 12 வருடங்கள் எடுக்கும்போது அது ஒரு பெரிய நிலைக்கு எடுத்துட்டு போகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கு கால நேரம், இந்த மாதிரி அமாவாசை, பௌர்ணமி இந்த நேரங்களில் மட்டும்தான் அதுக்கான பயன் இருக்கா? மற்ற நேரங்களில் செய்தால் பயன் இல்லையா?
அமாவாசை பௌர்ணமி மாசத்துல 2 நாள் வரக்கூடிய இது வந்த 16வது நாள் அது வரும். அமாவாசை அப்படின்றது இருள் நாள். இப்போ ஒரு ஆள் இறந்துட்டார், ஒரு தலைவர், அவருக்கு சிவப்பு கொடியை குத்திக்கினா போகிறாங்க சாவுக்கு. என்ன குத்தின்னு போகிறாங்க?
கருப்பு கொடி தான்.
கருப்பு கொடி. அப்போ ஏன் கருப்பு கொடி குத்துறாங்க? கருப்புன்னா துக்கம், துக்கம்னா இழப்புன்னு அர்த்தம். என்ன இல்லையா? அதனால கருப்பு கொடி கட்டிக்கிறாங்க. அமாவாசைன்றது துக்கம். அம்மா ஆசை, உன்னை பெற்றவங்க மேலே உனக்கு ஆசை, அதனால அன்னைக்கு அமாவாசை கும்பிடுற நீ. நிறைய பேர் இப்போ பெற்றவங்களை கும்பிடுறதே கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டான், மாசம் மாசம் இவன் கும்பிட மாட்டான், மாலை அமாவாசைன்னு ஒன்று வச்சிடலான்னு ஒன்று வச்சுக்கிறான், அன்னைக்கு கூட போக மாட்டேன்றான். கேட்டால் நான் வேற மதத்தில் மாறிட்டேங்கன்றான். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இறந்தவனை வழிபடணும். இறந்தவனை இவன் வழிபடும் போது இவனுக்கு பிறக்கிறது இவனை வழிபடும். அதுக்கு இது வழிகாட்டி. நீ வழிபடுறதால இறந்தவனுக்கு எதுவும் போக போறதில்லை. ஆனா நாளைக்கு உன்னை வழிபடுறதுக்கு நீ வழிகாட்டின்னுக்கிறேன்னு அர்த்தம். அதனால இறந்த நாள் அமாவாசை, இருள் நாள் அமாவாசை, துக்கம் நாள் அமாவாசை. இப்போ ஒரு வீட்டில் உட்காந்துக்கிற, கரண்ட் போயிடுச்சு, என்ன பண்ண சொல்ற? விளக்கேத்தினா கர்மாந்திரம் போச்சு, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டானப்பா, இன்னத்துக்கு இருட்டில் நான் இதை எடுக்கணும் அதை எடுக்க முடியலையப்பா அப்படின்றல்ல. அப்போ ஒளி இருந்தாதான் உன்னுடைய செயல் இருக்கும். ஒளி இல்லைன்னா செயல் இல்லை. ஆனா அந்த ஒளியை நீ நெருங்கிடணும். நீ செய்யப்பட்ட ஒளி வேற, இயற்கை ஒளி வேற. 2 ஒளி இருக்குது உலகத்துல இல்லையா? கரண்ட்டெல்லாம் நீயே போட்டுக்கிட்டு. சூரியனை யாரும் போட முடியாது, சந்திரனை யாரும் போட முடியாது. அது இயற்கை ஒளி. அந்த பௌர்ணமி நாள் அந்த ஒளி உனக்கு படும்போது உன்னுடைய பாவ புண்ணியங்கள் அழியுது. உன்னுடைய எண்ணங்கள் அந்த பௌர்ணமி நாள்ல இறைவன் மேலேயே இருக்கிறதால உன்னுடைய எண்ணங்கள் சுத்தப்படுது. அதனால பௌர்ணமி பூஜைகள் சித்தர்கள் இருந்து ஆன்மீகவாதிங்க பௌர்ணமி பூஜையை கொண்டாடுவாங்க. மாந்திரிகவாதிகள்லாம் அமாவாசையை கொண்டாடுவாங்கம்மா.
5 அறிவு இல்லை 6 அறிவு இருக்குங்களா? 3 அறிவோடு தான் இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் 6 அறிவு படித்த மனிதர்கள் எல்லாருக்குமே வந்து இவ்வளோதான் செய்ய முடியுது, இவ்வளோ வேலைங்க தான் தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் உடல்ல குறைபாடோட கண் இல்லாமல், காது இல்லாமல், காது கேட்காம, இல்லை கை கால் இல்லாமல் இருக்கிறவங்க கூட நிறைய திறமைசாலிகளாக இருக்காங்க. அது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாகுங்க ஐயா?
மன இயக்கமா நல்லா இருக்கிறவனுக்கு ஆணவம், அவனுக்கு அவனுடைய அறிவை கண்ணை மறைச்சிடும். நான் நல்லா இருக்கிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நான் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இந்த ஊனமற்றவர்கள், கண் இல்லாதவன், கால் இல்லாதவன், காது இல்லாதவன் ஒரு அச்சம்.
நம்ம குறைபாடோட வாழறோமே, நம்ம சரியா வாழ்வோமா அப்படின்னு சிந்தனை ஜாஸ்தி ஆகணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஏதாவது ஒரு தொழில், ஒரு தையல் தொழில்னு வச்சுக்கோங்க. அரையும் குறையுமா வேலை கற்றுன்னுப்பான். அவன் பெரிய கடை வச்சுன்னுப்பான். ஆனால் எல்லா வேலையும் தையல் தொழிலில் தெரியும். அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா படுக்க பாய் கூட இருக்காது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த அரையும் குறையுமா இருக்கிறோம், நம்ம இதை விட்டா வேற வழி இல்லை, நம்ம இதில் சீராக வளரணும் வாழணும் அப்படின்ற எண்ணத்தினால அவன் சீராக இருக்கிறான். இந்த எல்லாம் தெரிஞ்சவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு எதுவுமே இல்லாத போயிடுவான். அந்த மாதிரி குறைபாடு இல்லாத இருக்கிற மனிதனுக்கு ஆணவம் உச்சியில் நிற்கும். நான் தான் உலகத்தில் எல்லாமே மாதிரி. குறைபாடு இருக்கிறவனுக்கு மனம் உறுத்திக்கினே இருக்கும். நம்ம குறையோடு இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையை ஜாக்கிரதையாக கவனிக்கணும், ஜாக்கிரதையாக போகணுன்ட்டு. போன மாதம் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா உபதேசம் வாங்கினாங்க. ரெண்டு கண் பார்வையும் கிடையாது. அதனால கண் பார்வை இல்லை, அவங்க ஏன் கடவுளை தேடணுன்ற எண்ணம் வச்சுக்க கூடாது. அவங்களுக்கும் கடவுள் இருக்குது உள்ள. புறக்கண்ணால கடவுளை அறிய முடியாது, சிலைகளை தான் அறிய முடியும், இறைவனை அறிய முடியாது. ஆனா அகக்கண்ணால மட்டும்தான் இறைவனை அறிய முடியும். அப்போ அவங்களுக்கு புறக்கண் தான் இல்லை, அகக்கண் இருக்குது. இருந்ததால தான் இவ்வளவு தூரம் இந்த ஆசிரமத்துக்கு வர முடிஞ்சது. அப்போ அந்த அகக்கண்ணால இறைவனை பார்க்கட்டுமேன்ட்டு உபதேசம் கொடுத்தோம் இல்லையா? அதனால குறைபாடு இருக்கிறவங்க எப்பவுமே புத்தி கூர்மையோடு இருப்பாங்க, சிந்தனை ஜாஸ்தியாக. இந்த குறைபாடு இல்லாதவனுக்கு ஆணவம் போய் இருக்கிற புத்தியை கூட அடக்கி வச்சுக்கோ. அதனால ஏற்படுற விளைவு
இந்த உடல் குறைபாடு இல்லாத குழந்தைகளை பெத்துக்க முடியுமாங்க? அதுக்கு
முடியாதுமா. குறைபாடோட பெற்றுக்கணுன்ற வயிற்றுலேயே கண்ணை குத்தி போடுறாங்க அம்மா, வயிற்றுலேயே காலை உடச்ச போட்டுறாங்க, வயிற்றுலேயே நாக்காத்த போட்டுறாங்க, ஊமையாக போகிறது.
இல்ல.
இந்த குறைபாடுகள். அதனால தான் நேற்று கூட சொன்ன மும்மலம், மனிதனுடைய வாழ்க்கையில மும்மலங்கள், ஆன்ம மலம், மாயமலம், கண்ம மலம். இந்த மூணு மலங்கள் தான் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்தில் அந்த குழந்தையை ஒரு நிர்ணயம் பண்ணுது. இது எப்படி வரணும், எப்படி உலகத்தில் வாழணும் அப்படின்றது அந்த மும்மலம் தான் முடிவு பண்ணுது. அம்மா முடிவு பண்ணுறது, அப்பா முடிவு பண்ணுறது. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் குழந்தை நல்லா பிறந்தான்ற ஆசை தான், ஆனால் முடிவு பண்ண முடியாது. முடிவு பண்ணுறது இந்த மும்மலம். மும்மலம் என்ன? தாய் செய்த பாவம், தகப்பன் செய்த பாவம். இந்த ரெண்டு பாவங்கள்லேருந்து ரெண்டு பேர் விந்துல தான் அது உருவாகி வந்தது இல்லையா? ரெண்டு பொருளால் தானே அது உருவாச்சு. ஒரு பொருளால் காலேஜில் படிக்கும்போது அம்மா ஒரு 15 குழந்தை பெற்று எடுத்துன்னு வரல, இல்லை எத்தனை வர முடியாது. அப்போ இரு பொருள் சேர்ந்தால் தான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும். அந்த மாதிரி அந்த தாயும் தகப்பனும் நான் என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. நேற்று கூட ஒரு அம்மா குழந்தை பிறந்தாங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தது. பையன் சரியான அறிவு வளர்ச்சி இல்லை, கால் நிற்கல, 50,000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஒரே குழந்தை இப்படி வச்சுன்னு இருக்கிறாங்க, இது அவங்க வேணும்னு நான் பெற்றாங்க இல்லை, இயற்கையில் அது பிறந்தது, அதுக்கு அவங்க என்ன பண்ண முடியும்? காரணம் என்ன? அவங்க முன்னோர்கள் செய்த பாவத்தினுடைய விளைவு. நம்ம காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா ஒரு டாக்டருக்கு போய் ஒரு ஊசி போட்டுன்னு வந்துடுவோம். ஆனால் நம்ம குழந்தை காலில் ஒரு அடிபட்டு போச்சுன்னா நம்ம காலில் அடிபட்டதோட மோசமாக தவிப்போம். ஏன்னா இது நம்ம ஆக்கின பொருள். இந்த இறைவன் என்ன பண்ணுறான், இவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு இதை பார்த்து துடிச்சே இவன் வருத்தப்படணும் அப்படின்னு பிறப்பை அப்படி கொடுக்குறான்.
கால் இல்லாத, கை இல்லாத, கண் இல்லாத, வாய் இல்லாத, காது இல்லாத. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஒரு தாய் வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சும்மா கிடைக்குது, என் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஊரில் இருக்கிறதெல்லாம் வாங்கி துண்ணக்கூடாது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் மலை ஜலம் அதிகமாக சேர்ந்ததுனாக்கா குழந்தை ஊனமாக போயிடும். அதே நேரத்தில் எனக்கு வறுமைங்கன்னு பட்னியாக இருந்தாலும் குழந்தை ஊனமாக போயிடும். இதுக்கு அடிப்படை குழந்தை ஊனமாக பிறக்கிறதுக்கு முக்கால் பாகம் அடிப்படை தாய் தான். அந்த தாயினுடைய உணவு பழக்கம் தான். உணவு அதிகமாச்சுன்னா கண்ணு போயிடும், உணவு கம்மியாச்சுன்னா கால் போயிடும். அப்போது மிதமான உணவு தேவை கர்ப்பஸ்திரீங்களுக்கு. அந்த மிதமான உணவு இல்லாமல் போனாலும் ஆபத்து, அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து. இதில் வர்றது தான் அந்த ஊனமற்ற குழந்தைங்க. இப்போ மாடு சாப்பிடுது, கண்ணுக்குட்டி போடுது, அது ரெண்டு கண்ணு இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, ரெண்டு கால் இல்லாத கண்ணுக்குட்டியாக போடுது, புலி குட்டி போடுது, ஏன்னா குறைபாடாகுது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் குறைபாடு. ஏன் இந்த மனுஷனுக்கு குறைபாடுன்னா அந்த பாவத்தினுடைய பலன். ஏன்னா அதுக்கு மனம் கிடையாது, உயிர் இருக்குது. இவனுக்கு மனம் இருக்குது. இந்த மனம் இருக்கிறதால பல தவறுகளை செய்கிறான். ஆனால் உலகத்துக்கு தெரியலாலும் என் மனசுக்கு தெரியும். அந்த மனசுலேருந்து வர்றதுதான் விந்து, அந்த விந்துலேருந்து வந்ததான் இந்த குழந்தை, அதனுடைய பலனை அதை அனுபவிக்கும். அப்போது தாயினுடைய பாவம், தகப்பனுடைய பாவம், இது ரெண்டும் பிறந்த பிறகு அதுக்கு உயிர் கிடையாது அந்த குழந்தைக்கு, அது பிணமும் கிடையாது இல்லையா? குழந்தை பிறந்த உடனே தொப்புல இருக்கிறாங்கல்ல, தொடர்பாக இருக்கிறாங்க, அறந்த உடனே அது அசைவத்து போகுது. அப்போ உயிரும் போகல, உயிர் போனால் குணமாயிடும். உயிரும் இல்லை, அதுக்கு ஜீவனாக இருக்கும். உயிராக இருந்தால் ரெண்டும் இல்லாத அசைவத்து இருக்குது. அந்நேரத்துக்கு தண்ணி தெளிச்சோ இல்லை தட்டியோ எழுப்புதா ஆன்னு வாய் திறக்குது. அன்னைக்கு வாய் திறந்தது ஆன்னு போகிற வரைக்கும் ஏங்கி இணைக்கிறதுக்கு உயிர் இல்லை. அன்னைக்கு அந்த நேரத்தை போடுறது அகார உகார மகாரம்னு அப்போ போடுது. அப்போது வந்தது ஆன்மா எந்த பாவத்தை கொண்டு, தாய் பாவம், தகப்பன் பாவம், இது ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த பாவம், இது மூணும் சேர்ந்து தான் மும்மலமாக உலகத்தில் இயக்கம் நடத்துது. அதனால தான் சொல்றது, இந்த பாவத்தை அழிக்கணும்னா தர்மத்தை கைப்பிடிங்க. தர்மத்தை கைப்பிடிச்சிங்கன்னா கஷ்டப்படுவீங்க, ஆனால் பாவம் இருக்காது அப்படின்னு சொல்கிற மாதிரி.